பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தூக்கத்தினுடைய ஒழுக்கம் என்ன ஒழுக்கம்? சரி, எப்படி தூங்கணும் அப்படின்ற ஒரு வழிமுறையை நம்முடைய மார்க்கம் நமக்கு என்ன செஞ்சிருக்கு, சொல்லி கொடுத்துருக்கு. ரசூலுல்லாஹ் எப்படி தூங்குனாங்களோ அப்படிதான் நம்ம என்ன செய்யணும், தூங்கணும். நம்ம இஷ்டத்துக்குலாம் தூங்கக்கூடாது, புரியுதா? சரி, எப்படி தூங்கணும், தூக்கத்துடைய ஒழுக்கம் என்ன? நம்ம எப்படி தூங்குறோம்? குப்புறப்படுத்துக்கிட்டு அப்படி இப்படின்னு தூங்குறோமா இல்லையா? அப்படிலாம் தூங்கக்கூடாது. இப்படிதான் தூங்குறதுனுடைய மலை. இந்த முறைப்படி தான் என்ன செய்யணும், தூங்க செய்யணும். புரியுதா? விளங்குதா? ஃபாலோ பண்ணலாமா? சரி, ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் தூக்கத்தினுடைய ஒழுக்கம், எப்படி தூங்கணும் அதை பத்தி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்றாங்க. இப்ப தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் என்ன செய்வோம்? கதவை அடைப்போம். அப்படிதானே? திறந்து போட்டா தூங்குவோம். வீட்டு கதவை அடைப்போம். மேலே மதரசானா மேலே டோர் சாத்துறோமா இல்லையா? ரூம் கதவை. கதவை அடைக்கும் போது முதல்ல பிஸ்மில்லா சொல்லி என்ன செய்யணும், கதவை அடைக்கணும். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? தூங்குறதுக்கு முன்னாடி கதவை அடைக்கும் போது பிஸ்மில்லா சொல்லி என்ன செய்யணும், அடைக்கணும். இது முதலாவது. ரெண்டாவது, உணவுப் பொருட்களையும் தண்ணீர் பாத்திரங்களையும், அதாவது சாப்பாடு சட்டி, வேற என்னது, தண்ணி குடம், புரியுதா? இதெல்லாம் என்ன செய்யணும்னா பிஸ்மில்லா சொல்லி மூடி வைக்கணும். எப்படி மூடி வைக்கணும்? சொல்லி அப்படி எப்படி திறந்து போட்டு வந்துடக்கூடாது, புரியுதா? இப்போ சோறு இருக்குன்னா தண்ணி ஊற்றி பிஸ்மில்லா சொல்லி மூடி வச்சுட்டு வரணும். குடம் இருக்குன்னா குடத்தை பிஸ்மில்லா சொல்லி மூடி வச்சுட்டு வரணும், புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி கதவையும் என்ன செய்யணும், பிஸ்மில்லா சொல்லி தான் மூடணும். சரியா? அப்போ ரெண்டாவது என்னன்னா உணவுப் பொருட்கள், சாப்பாடு சட்டி, குடம், இதெல்லாம் பிஸ்மில்லா சொல்லி மூடிடணும். இது ரெண்டாவது. மூணாவது, ஒழு செய்யணும். என்ன செய்யணும்? தூங்குறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? ஒழு செஞ்சிடணும். ஒழு செஞ்சு 2 ரக்காயத்து தௌபா நஃபில் தொழுது கொள்ளணும். தௌபா நஃபில்னா என்ன? தௌபானா நம்ம செஞ்ச பாவத்துக்காக வேண்டி வருந்தி அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்பதற்கு பெயர் என்னது? அசில் தௌபா. அதான் என்ன சொல்லுவாங்க, தௌபா. தௌபானா நம்ம செஞ்ச பாவங்களை வருந்தி அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்னு கேட்கறதுக்கு என்ன சொல்லுவாங்க? தௌபா அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? தௌபா நஃபில்னா என்னன்னா 2 ரக்காயத்து நஃபில். புரியுது? நஃபில்னா என்னது? சுன்னத்து வேற, வாஜிப் வேற, ஃபர்லு வேற. ஃபர்லு என்னது? 5 வக்து ஃபர்லு. வாஜிப் வந்து வித்ரு வாஜிபு. அடுத்து 2 பெருநா தொழுகை. அது மாதிரி வேற என்னது? சுன்னத்து என்னது? முன் சுன்னத்து பின் சுன்னத்து. நஃபில் என்பது இதெல்லாம் அல்லாம எக்ஸ்ட்ரா தொழுகிறோம் பாத்தியா, அதான் என்னது நஃபில். இப்ப தஹஜ்ஜத் வந்து சுன்னத்தா ஃபரலா நஃபிலா?
நஃபீலு. லுஹா நஃபீலு. காலையில் இஷ்ராக் தொழுகை நஃபீலு. இதெல்லாம் என்னது? நஃபீலான தொழுகை. புரியுதா? அப்போ தௌபான்றது ஒரு தௌபா, அதாவது பாவ மன்னிப்புக்காக வேண்டி 2 ரக்காய் தொழுகிறது என்னது? நஃபீலான தொழுகை. அதான் தௌபா நஃபீல். புரியுதா? பாவ மன்னிப்பு கேட்கறதுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல 2 ரக்காய் தொழுது அடுத்து கையேந்தி அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கணும். இது தௌபா நஃபீல்னு சொல்லுவாங்க. இப்போ தூங்குறதுக்கு முன்னாடி ஒளி செஞ்சுக்கணும். ஒளி செஞ்சு தௌபா நஃபீல் எத்தனை ரக்காய் தொழுகணும்? 2 ரக்காய் என்ன செய்யணும்? தொழுகணும். புரியுதா? இது எத்தனாவது பாயிண்ட்? மூணாவது பாயிண்ட். அடுத்து நாலாவது, பாயை, பெட்டு, நம்முடைய பாய் பெட் இருக்கு பத்தியா, ஒரு ஓரமாக உதறணும். நடு வீட்டில் போய் பாய் எடுத்து நடு வீட்டில் உதறக்கூடாது. புரியுதா? அசிலு எங்கே உதறணும்? ஓரமாக போய் என்ன செய்யணும்? உதறணும். இப்போ நம்ம மேலே ஹாஸ்டலில் தூங்குறோம், பாயை உதறோம், நம்ம காட்டுக்கிட்டே உதறக்கூடாது. எங்கே போய் உதறணும்? டஸ்ட்பின் இருக்கு பத்தியா, மேலே டஸ்ட்பின் இருக்கு பத்தியா, ஓரமாக எங்கேயாவது போய் உதறிட்டு வரணும். புரியுதா? பூச்சி கீச்சி எதாக இருந்தாலும் ஓரமாக விழுந்துடும். புரியுதா? எல்லாம் படுத்துக்கிட்டு இருப்பான், மூக்சின்னு எல்லாம் தூங்கிட்டு இருப்பான். அசில வந்து ஒரு உதற உதற மூக்சின் மேலே மண்ணு ஒட்டிரும். இது தப்பு தானே? எப்படி பண்ணக்கூடாது? அப்போ எப்படி உதறணும்? பாய் பெட்ஷீட்ல எங்கே உதறணும்? பாஸ் எங்கே உதறணும்? எங்கே ஓரமாக போய் என்ன செய்யணும்? உதறணும். சாலை எங்கே உதறணும்? ஓரமாக உதறணும். புரியுதா உங்களுக்கு? விளங்கிச்சா? சரி. இப்போ நாலாவது ஒழுக்கம், பாய் தலவாணி பெட்ஷீட்டு ஓரமாக போய் உதறணும். புரியுதா? எப்படி நம்ம படுக்கணும்னா வடக்கு தெற்காக விரித்து கொள்ள வேண்டும். வடக்கு தெற்குனா எது? இங்க எது வடக்கு எது தெற்கு? எது வடக்கு? இது வடக்கு. இப்படிதான் என்ன செய்யணும்? படுக்கணும். இப்படிதான் என்ன செய்யணும்? படுக்கணும். சரியா? சரி. அப்படி விரிக்க இயலவில்லை என்றால் மேற்கு கிழக்காக விரிச்சுக்கணும். மேற்கு கிழக்குன்னா என்னது? இது மேற்கு கிழக்கு. தலை எங்க வைக்கணும்? கால் என்ன செய்யணும்? ஆமா, என்னைக்குமே கிபிலாவை பார்க்க படுக்கக்கூடாது. புரியுதா? கிபிலாவை பார்க்க கால் நீட்டவும் கூடாது, கிபிலாவை பார்க்க கால் நீட்டி படுக்கவும் கூடாது, காலை கூட நீட்டக்கூடாது கிபிலா பக்கம். புரியுதா? ஏன்னா அது கிபிலா. கிபிலான்னு என்னது? காபா. காபாவுடைய திசை தான் கிபிலா. காபாவுடைய திசையை பார்த்தா நம்மளாம் தொழுகிறோம். புரியுதா? அதனால வந்து கிபிலாவை பார்த்து கால் நீட்டவோ படுக்கவோ கூடாது, அது ஒழுக்கம் கிடையாது. என்ன? சரி, அப்ப புரிஞ்சா? அப்ப நாலாவது ஒழுக்கம் என்னது? பாயை உதறி ஒன்று வடக்கு மேற்கா படு, இல்லையா தெற்கு மேற்கு கிழக்கா படுக்கணும். புரியுதா? சரி. அஞ்சாவது என்ன? பாயில் உட்கார்ந்து இன்று நாம் எத்தனை நல்ல காரியம் செய்தோம் என்று அசில் என்ன செய்யணும்? நம்ம நினைச்சு பார்க்கணும்.
அப்சல் என்ன செய்யணும்? நினச்சி பார்க்கணும். இன்னைக்கு நம்ம என்ன நல்ல காரியம் செஞ்சோம், ஒரு எத்தனை திக்ர் ஓதணும், எத்தனை தஸ்பீக் ஓதணும், எத்தனை உண்மை பேசணும், புரியுதா? அப்படின்னு என்ன செய்யணும்? அசீலு நம்ம நினச்சி பார்க்கணும். புரியுதா? நல்ல காரியத்தில் என்ன செய்யணும்? நினச்சி பார்க்கணும். முஹ்சின் நினச்சி பார்ப்பியா? இன்னைக்கு நைட் நினச்சி பாருங்க. புரியுதா? நீ யோசிச்சு பாரு, நம்ம மதரசால இருந்து என்ன நல்ல காரியம் செஞ்சோம். நீ நைட்டு தூங்கும் போது பாரு, ஃபஜ்ர் தொழுதேன், யாசின் ஓதுனேன், குரான் ஓதுனேன், பாடம் பார்த்தேன், ஹிப்ஸு பாடம் கொடுத்தேன், வேற என்னது ஸ்கூல் பாடம் கொடுத்தேன், வேற என்னது மஹரிப் ஆக்கியா ஓதுனேன், இஷா தொழுதேன், மஹரிப். நீ எப்படி யோசிச்சாலும் நல்லது மட்டும்தான் வரும், அப்படிதானே? இதே நீ வீட்டில் உட்காந்து யோசிச்சு பாரு, அங்கே போனேன், மாடு மேய்ச்சேன், எருமை மேய்ச்சேன், வேற அவங்க கூட சேர்ந்தேன், இவங்க கூட சேர்ந்தேன், அசிங்கமாக பேசினேன், படம் பார்த்தேன், டீ, இப்படி மாறி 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 தப்பு தான் வரும். இப்போ நீ மதரசால இருக்கும்போது நீ நைட்டு உட்காந்து நீ மனசு ஓர்மையாக உட்காந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு, ஏதாவது வருமா? தப்பாக வருமா? வராது. அதுக்கு தான் மதரசா. அதுக்கு தான் என்னது மதரசா. நீ யோசிச்சு பாரு, உன் லைஃப் ஒரு நாள் லைஃப் எப்படி போகுது? சுத்தமாக போகுது இல்லை பாசித்? போகுதில்ல? சுபஹானல்லாஹ் சொல்லுங்க. சுத்தமாக போகுதில்ல, அப்படித்தானே? ஏதாவது தப்பு தவறு நமக்கு நடக்குதா? நடக்குதா? நடக்காது. அப்போ வந்து டெய்லி நைட்டு என்ன செய்யணுமா? அஞ்சாவது ஒழுக்கம், பாயில உட்காந்துடணும். புரியுதா? தனியாக போய் சவுத்துக்கிட்ட நின்றுக்கிட்டு என்ன செஞ்சோம் அப்படி யோசிக்கக்கூடாது. புரியுதா? பாயில உட்காந்து யோசிக்கிற ஒரு 5 நிமிஷம் யோசிக்க, இன்னைக்கு நம்மளாம் என்ன காரியம், நல்ல காரியம் என்ன செஞ்சோம் அப்படின்னு தான் என்ன வரும்? நிறைய நல்ல காரியம் வருமா? சரி, அடுத்து என்ன செய்யணும்னா எத்தனை கெட்ட காரியம் செய்தோம் என்று அசல் என்ன செய்யணும்? நம்ம யோசிச்சு பார்க்கணும். புரியுதா? இன்னைக்கு நம்ம எவனை அடித்தோம், யாரை பட்ட பேர் சொல்லி கூப்பிட்டோம், புரியுதா? எவனுக்கு எவனுக்கு சண்டை மூட்டி கொடுத்தோம், புரியுதா? யாரை போட்டு கொடுத்தோம், இப்படி எத்தனை பொய்யை சொன்னோம், புரியுதா? இப்படி நம்ம என்னென்ன கெட்ட காரியங்கள் செஞ்சோமோ அதை என்ன செய்யணும்? யோசிச்சு பார்க்கணும். எப்போ? பெட்ல பாயில உட்காந்து சாலிக்கு என்ன செய்யணும்? நம்ம யோசிச்சு பார்க்கணும். புரியுதா? சரி, யோசிச்சு பார்க்கணும் என்று கணக்கு பார்க்க வேண்டும். நல்ல காரியம் அதிகம் செய்திருந்தால், நம்ம நல்ல பர்ஃபெக்டாக தான் இன்னைக்கு நம்முடைய லைஃப் நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு நமக்கு தோணுச்சுன்னா அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும். எப்படி நன்றி செலுத்துவீங்க அல்லாஹுக்கு? அல்ஹம்துலில்லா அப்படின்னு என்ன செய்யணும்? சொல்லணும். சொன்னா என்னது? அல்லாஹுக்கு நன்றி செலுத்துறது தான். அடுத்து பாருங்க, கெட்ட காரியம் தீமைகள் நம்ம அதிகமாக செஞ்சிருந்தா என்ன செய்யணும்? சஹீலே என்ன செய்யணும்? தீமை நம்ம அதிகமாக செஞ்சிட்டோம், என்ன செய்யணும்? சஹீல் சொல்லு பார்ப்போம். அல்லாஹோட மன்னிப்பு கேட்கணும். யா அல்லாஹ், நான் இன்னைக்கு பொய் பேசிட்டேன், புரியுதா? யா அல்லாஹ், அசீலாகிய நான் இன்றைக்கு சாலிஹ் மண்டையை உடைத்தேன், புரியுதா? அவனை திட்டினேன், அவனை பட்ட பேர் சொன்னேன். இப்படி என்ன செய்யணும்? கெட்ட காரியங்கள் தீமையான காரியங்கள் நம்ம செஞ்சிருந்தா மூசின் என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு என்ன செய்யணும்? கேட்கணும். புரியுதா? புரியுதாடா? சரி, இன்ஷா அல்லாஹ் இனிமேல் இப்படிப்பட்ட கெட்ட காரியங்களை செய்ய மாட்டேன் என்று மனசுல உறுதி கொள்ளணும். பாவ மன்னிப்புனா என்னப்பா? தௌபானா என்ன?
எப்படி இருக்கணும்? அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டுட்டு மறுபடியும் அந்த பாவத்தை செய்யக்கூடாது. இனிமே அந்த பாவத்தை செய்ய மாட்டேன்னு உறுதி என்ன செய்யணும்? மனசுல இருக்கணும். புரியுதா? விளங்குதா? ஒருத்தனை பட்ட பேர் சொல்லி கூப்பிட்டேன், யா அல்லாஹ் இனிமே நான் கூப்பிட மாட்டேன்ற உறுதியோட நைட்டு என்ன செய்யணும்? தூங்கணும். இதை நீ ரொட்டெக்டாக டெய்லி திரும்ப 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 பண்ணிப்பாரு, உனக்கு வந்து பாவமே உனக்கு வராது, நீ செய்யவே மாட்ட பாவம். புரியுதா? டெய்லி இதை செஞ்சு பார்த்துட்டே இருந்தேன்னா பாவமே செய்ய மாட்டேன். அப்போ டெய்லி என்ன செய்யணும்? இதுக்கு பேர் முதாக்கரான்னு சொல்லுவாங்க அரபியில். புரியுதா? நம்ம என்ன செஞ்சுருக்கோம், என்ன தப்பு செஞ்சுருக்கோம், என்ன இது யோசிச்சு பார்க்கணும். நைட்டு யோசிச்சு பார்ப்பீங்களா? ஆமாம். இது வந்து ஒரு 10 நிமிஷம் போதும். புரியுதா? புரியுதா? ஒரு 10 நிமிஷம் போதும். சும்மா ஆர்வ கலரில் உட்காந்துட்டு அரை மணி நேரம் உட்காந்து கண்ணியில் அரை மணி நேரம் ஏதோ இப்படி செஞ்சுட்டேனே, ஐயோ அப்படி செஞ்சுட்டேன், யா அல்லாஹ் என்னால் முடியலை அப்படின்னு என்ன செய்யக்கூடாது? அரை மணி நேரமான உட்காரக்கூடாது. அப்படின்னா என்ன டைம் 10:30 ஆயிரும். 10:30 ஆனால் நான் கம்பெடுத்துட்டு வந்துடுவேன் அடிக்க. புரியுதா? அதனால் என்ன டைம் எவ்வளோ? ஒரு 10 நிமிஷம். மிஞ்சி போனால் எவ்வளோ? 10 நிமிஷம் அல்லது 5 நிமிஷம். புரியுதா? நல்ல காரியங்கள் செஞ்சால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, ஷார்ட்டாக சொல்கிறேன். தீமை செஞ்சிருந்தா அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லிட்டு தூங்கிடு, போதும். நீ அதுக்குன்னு உட்காந்து பாயெல்லாம் விரித்து கையேந்தி அழுதுகிட்டு இருக்கணும், அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லு, அதுவே என்னதுதான், அதுவே என்னதான்டா, அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேட்கறது தான். புரியுதா? சரி, அப்போ விளங்கிச்சா உங்களுக்கு? விளங்கிச்சா? சரி, அடுத்து என்னது? ஆறாவது என்ன? தூங்குவதற்கு முன் முசம்பில் சூறாவையும் தபாரக்கல்லதி சூறாவையும் ஓதிக்கொள்வது மிக நல்லது. அப்போ டெய்லி என்ன செய்யணும்? நம்ம சூரத்துல் முசம்பில் என்ன செய்யணும்? ஓதணும். சூரத்துல் முல்க், தபாரக்கல்லதி பேதிகள் முல்க் ஒஹு அலா குல்லி ஷையின் கதீர், அந்த சூறாவுக்கு பற்றி இது டெய்லி ஓதணும். ரசூல்லா ஓதுவாங்க. தூங்குறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க? இதை ஓதுவாங்க. டெய்லி ஓதிட்டு என்ன செய்யணும்? தூங்கணும். அப்போ இனிமேல் நம்ம மேலே என்ன செய்யணும்? எல்லாரும் பாயில் உட்காந்து ஒன்று போல் சூரத்துல் முசம்பிலையும் ஓதிட்டு, யாசின் ஓதுறோம் பத்தியா, அதே மாதிரி ஒன்று போல் ஓதிட்டு சூரத்துல் முழுக்கையும் ஓதிட்டு தூங்கிடும். தூங்கிடலாமா? அன்சார் நகரே முழிச்சிரும். இவங்களுக்கு என்னாச்சு நைட்டு ஓதுறாங்களேன்னு. அப்படி செய்யக்கூடாது. அது வீட்டில் போனால் நீங்கள் என்ன செய்யணும்? செய்யணும். ஹாஸ்டலில் என்ன செய்யக்கூடாது? இப்படிலாம் செஞ்சால் கரெக்டாக வருமாடா? சரியாக வராது. புரியுதா? லேட் ஆயிரும். அப்போ இதே மாதிரி ஒழுக்கங்கள்லாம் நீங்கள் மதரசால முடித்து வீட்டுக்கு போயிடுவீங்க பார்த்தீங்கன்னா, பெரிய ஆள் ஆயிருவீங்கல்ல. அப்போ என்ன செய்ய வேண்டியதான்? சூரத்துல் முசம்பில ஓதிட்டு சூரத்துல் முழுக்க ஓதிட்டு என்ன செய்யணும்? தூங்கணும். ஃபோனை பார்த்துட்டு தூங்கக்கூடாது. புரியுதா? புரியுதா? சாலிக்கு புரியுதா? சஹில் புரியுதா? ஆமாம். சதாம் புரிஞ்சா? வீட்டுக்கு போனால் என்ன செய்யணும்? சதாம் நைட்டு உட்காந்து முசம்பில் சூறாவையும் தபாரக் சூறாவையும் முல்க் சூறாவையும் ஓதிட்டு என்ன செய்யணும்? தூங்கணும். ஏஜாஸ் தூங்குவியா? ஆ சரி சரி. ஏஜாஸ் ஏன் இப்படி சிரிக்கிறான்? ம் சரி, அடுத்து ஏழாவது ஒழுக்கம் என்ன? அல்ஹம்து சூரா ஒரு தடவை ஓதணும். இது ஈஸி, இது நம்ம எல்லாரும் செய்யலாம். சரியா? இது நம்ம எல்லாரும் கண்டிப்பாக செய்யணும். இன்னிலேருந்து என்ன செய்யணும்? செய்யணும். அல்ஹம்து சூரா ஒரு தடவை என்ன செய்யணும்? ஓதணும். குல் ஹுவல்லாஹு அஹத் எத்தனை தடவை? ஒரு தடவை. புரியுதா? சூரா 3 தடவை. எத்தனை தடவை? குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா எத்தனை தடவை ஓதணும்? 3 தடவை ஓதணும். அடுத்து குல் அவுது பிரபில் ஃபலக், குல் அவுது பிரபின் நாஸ், இதை ஒவ்வொரு தடவை என்ன செய்யணும்? ஓதிக்கணும். ஏன்னா அக்சன் கொட்டாய் வருது. எத்தனை தடவை ஓதணும்? ஒரு தடவை ஓதிக்கணும். ஓதிட்டு அடுத்து சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 34 தடவை.
34.
புரியுதா? ஓதி சலவாத் 11 தடவை ஓதி உள்ளங்கையில ஊதணும். உள்ளங்கையில என்ன செய்யணும்? ஃபுன்னு ஊதி உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு என்ன செஞ்சிடணும்? நைட்டு தூங்கிடணும். இதோட சேர்த்து ஆயத்து குருசி என்ன செஞ்சுக்க வேண்டியதான், ஓதனா ரொம்ப நல்லது. இதை டெய்லி நீங்கள் எல்லாரும் செய்யணும் இனிமே. புரியுதா? இனிமே எல்லாரையும் கவனிப்பேன். இதெல்லாம் நம்ம ஒரு இல்மு நமக்கு கிடைச்சிட்டுனா அதை அமல் செஞ்சிடணும். புரியுதா? உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுல்ல? இனிமே டெய்லி இப்படி தான் தூங்கணும். இது ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. புரியுதா? சரி. அப்புறம் எட்டாவது, எப்படி தூங்கணும்னா வலது கையை வலது கன்னத்தில் வைக்கணும். எப்படி தூங்கணும்? வலது கையை எடுத்துக்கோ, வலது கையில வலது கன்னத்தில் என்ன செய்யணும்? வச்சுட்டு இடது கையை இடது தொடையில வைக்கணும். புரியுதா? வலது கையை வலது கன்னத்தில் வச்சுட்டு இடது கையை இடது தொடையில வச்சுட்டு கிபிலாவை முன்னோக்கி ஒரு அடிமை படுப்பதை போல படுத்திருக்கணும். கிபிலா முன்னோக்கி என்ன செய்யணும்? படுத்திருக்கணும். புரியுதா? விளங்குதா? சரி, கிபிலா முன்னோக்கி நம்ம முகம் கிபிலா பார்க்க என்ன செய்யணும்? இருக்கணும். அடுத்து ஒன்பதாவது எப்படி தூங்கணும்? தூங்கும்போது ஓதும் சிறிய துவாவையும் பெரிய துவாவையும் ஓதிக்கொள்ள வேண்டும். தூங்குறதுக்கு முன்னாடி என்ன துவா ஓதணும்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதம் அமாத்தானா வ இலைஹின் நுஷூர். இது எப்போ ஓதணும்? முன்னாடியா பின்னாடியா? தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் இந்த துவா ஓதணும். தூங்குறதுக்கு முன்னாடி அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா, இது தூங்குறதுக்கு முன்னாடி. தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதம அமாத்தானா வ இலைஹின் நுஷூர். புரியுதா? இந்த துவாவை என்ன செய்யணும்? ஓதணும். அப்ப தூங்குறதுக்கு முன்னாடி என்ன துவா? பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா, இதை ஓதுனா போதும். சரியா? அடுத்து தூக்கம் வரும் வரை ஏதாவது திக்ரு தஸ்பீஹ் ஓதிக்கொண்டே இருக்கணும். புரியுதா? தூக்கம் வர்ற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்? உடனே தூக்கம் வந்துருமா எல்லாத்துக்கும்? மூசினே உடனே தூக்கம் வந்துருமா? தூக்கம் வராது. அப்போ என்ன செய்யணும்? திக்ரு தஸ்பீஹ் ஓதும். புரியுதா? நான் பாட்டு பாடிட்டே தூங்கக்கூடாது. புரியுதா? சினிமா பாட்டு பாடுறது அல்லது எதையா ஒன்று நினச்சிக்கிட்டு தூங்குறது, வீட்டை பற்றி நினைக்கிறது அப்படிலாம் என்ன செய்யக்கூடாது. நம்மளாம் நிறைய பேர் என்ன செய்வோம்? வீட்டை பற்றி நினைப்போம். தூங்குறதுக்கு முன்னாடி என்ன நினைப்போறோம்?
வீட்டில் நம்ம எப்படி இருப்போம் அப்படி தான் நினைப்போம். அப்படி தானடா சாலிக்கு வருமா வராதா? அப்போ தஸ்பீஹ் திக்ர் என்ன செய்யணும்? ஓதிக்கிட்டே ஓதிக்கிட்டே இருக்கணும், அப்படியே தூங்கிடணும். இதுதான் தூங்குவதனுடைய ஒழுக்கம். அடுத்து தூக்கத்தின் இடையில் ஏதாவது கெட்ட கனவு கண்டால், கனவு எல்லாத்துக்கும் வரும். கனவுல ரெண்டு வகை இருக்கு, நல்ல கனவு, கெட்ட கனவு. நல்ல கனவு அல்லாஹுடைய புறத்திலிருந்து வரும். கெட்ட கனவு பதட்டத்தையும் பயத்தையும் தரும் பத்தியா, அதெல்லாம் கெட்ட கனவு. இது ஷைத்தான்கிட்ட வரும். இப்படி கெட்ட கனவை கண்டால் அதற்குரிய துஆவை ஓதி இடது பக்கம் 3 தடவை துப்புவது போல் சைக்கினை செய்யணும். இப்போ கெட்ட கனவு வந்தால் எந்த துஆ ஓதணும்னு சொல்லி கொடுத்தேன்? அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம் அப்படின்னு சொல்லி இடது பக்கம் 3 தடவை தூ தூ அப்படின்னு என்ன செஞ்சிடணும்? துப்பிடணும். புரியுதா? காரு துப்பிடக்கூடாது. அப்படின்னா பக்கத்தில் யாரா படுத்து கிடப்பான், சரி யாரு பாசிட்டு படுத்து கிடப்பான், அந்த சரி சதாம் படுத்து கிடப்பான். அப்போ என்ன ஆயிரும்? மூஞ்சில துப்பிடுற மாதிரி ஆயிரும். காரி துப்ப சொல்லலை, லைட்டாக என்ன செய்கிறாங்க? புரியுதா? துப்புணுன்னா லைட்டாக தூ தூ இப்படி தான் துப்பணும். புரியுதா? அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம் எப்படி தூ தூனா பக்கத்தில் எவனாலும் அவன் மேலே பட்டுரும். சரியா? அடுத்து 12வது, தூங்கி எழும்போது துஆவை ஓதிக்கொண்டு எழுது. அதாவது தூங்கி எந்திக்கும் போது என்ன செய்யணும்? எந்த துவா ஓதணும்? அல்ஹம்துலில்லாஹி அஹ்யானா பாதமா அமாத்தானா வ இலைஹி நுஷூர். இந்த துவா ஓத என்ன செய்யணும்? எந்திக்கணும். புரியுதா? இது தூங்குவதுடைய ஒழுக்கம். இப்போ தூங்கி எழுவதனுடைய ஒழுக்கம். தூங்கி எந்திச்சிட்டோம், என்ன செய்யணும்? ஃபஜ்ர் பாங்க சொல்வதற்கு முன்பாகவே எழுந்திருக்க முயற்சி செய்யணும். நம்மளாம் எப்படி பாங்க சொல்றதுக்கு முன்னாடி எந்திரிச்சிடறோம்ல? பாங்க சொல்றதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிடணும்? எந்திக்கிறதுக்கு என்ன செய்யணும்ப்பா? என்ன செய்யணும்? முயற்சி செய்யணும். எழுந்தவுடன் கைகால் முகத்தையும் கண்களையும் தேய்த்து விட்டு கீழ் வரும் துவாவை ஓதணும். புரியுதா? எஞ்ச உடனே என்ன செய்யணும்? கையை நல்லா தேய்க்கணும். புரியுதா? கையை, புரியுதா? கையை எதை தேய்க்கணும்? கையை வச்சு என்ன செய்யணும்? முகத்தை தேய்க்கணும். சாரி, முகத்தை என்ன செய்யணும்? நல்ல முகத்தை இப்படி தேய்ச்சிட்டு கண்ணெல்லாம் தேய்ச்சிட்டு அப்புறம் என்ன செய்யணும்? கீழே வரக்கூடிய துவா ஓதணும். என்ன துவா? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தானா வைலேஹின் நுஷூர் ரலீத்து பில்லாஹ் ரப்பன் ஒபி இஸ்லாமி தீனா அபி முஹம்மதின் நபியா. இது உங்களுக்கு தேவைன்னா இதை எக்ஸ்ட்ரா சேர்த்து ஒதிக்கணும். அடுத்து என்ன செய்யணும்? மிஸ்வாக் செய்யணும். என்ன செய்யணும்? மிஸ்வாக்கு. மிஸ்வாக்கு நம்மள்ட்ட இல்லை, ப்ரஷ் என்ன செய்ய வேண்டியதான்? செய்ய வேண்டியதான். புரியுதா? புரியுதா? அசையில் என்ன செய்யணும்? பல்லு துலக்கணும், ப்ரஷ் பண்ணணும். புரியுதா? ஆமாம். அடுத்து பின்வரும் பிறகு கீழ்வரும் துவாவை ஓதணும். இந்த துவாவை என்ன செய்யணும்? மிஸ்வாக் செஞ்சு முடிச்சவொன்னு ஓதணும். என்ன துவா? அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக் பிஸ்மில்லாஹி அல்லதி லா யலுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஹி வ ஹுவஸ் ஸமீஉல் அலீம். அஸ்பஹனா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம பிக அஸ்பஹனா வ பிக அம்சைனா வ பிக நஹ்யா வபிக்க நமூத்து வைலிகன் நுஷூர். இந்த துவா என்ன செய்யணும்? ஓதணும், ப்ரஷ் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு. புரியுதா? இதுதான் தூக்கத்தினுடைய ஒழுக்கங்கள். உங்க எல்லாத்துக்கும் புரிஞ்சிச்சா? உங்க எல்லாத்துக்கும் விளங்கிச்சா? இதுபடி அமல் செய்யலாமா? இதுபடி அமல் செய்வியா அசீலு? செய்வேன் இன்ஷா அல்லாஹ். வாயில வராதுன்னு செய்வேன் அப்படின்னு செய்ய மாட்டேன். இன்ஷா அல்லாஹ் சொன்னாதான் அதை செய்ய முடியும். சொல்லு. இன்ஷா இல்லை, இன்ஷா. இன்ஷா சொல்லுப்பா. இன்ஷா அல்லாஹ் செய்வேன். கனி செய்வீங்களா? கனியை மறைஞ்சிருக்கீங்க. சஹீல் செய்வீங்களா? சஹீல் பாரு எவ்வளோ அழகா உற்சாகமாக சொல்கிறேன் பாரு. பாஸ்து சுபஹானல்லாஹ். சரி, புரிஞ்சுல? அப்போ புரிஞ்சா எல்லாத்துக்கும்?